மினுவங்கொடையில் துப்பாக்கி சூடு, ஒருவர் பலி. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் விடுத்துள்ள அறிவிப்பு. சர்வதேச போலீசாரால் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட மூவர் துபாயில் கைது செய்யப்பட்டு இலங்கை அழைத்து வரப்பட்டனர். அரிசியை அதிக விலையில் விற்றால் சட்டம் பாயும், அமைச்சர் கடும் எச்சரிக்கை. மினுவங்கொடையில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றுக்கு அருகில் துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் 35 வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கி சூட்டினை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. நாட்டில் அண்மைய நாட்களாக காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையில் இருப்பதால் முகக்கவசம் அணியுமாறு பொதுமக்களுக்கு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் சுற்றாடல் கற்கைகள் மற்றும் சேவைகள் பிரிவு அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. அதன்படி நாட்டில் இன்று பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரம் மிதமான நிலையிலும் கண்டி, காலி, ரத்தினபுரி, எம்பிலிப்பிட்டிய, புத்தளம், பதுளை, திருகோணமலை, பொலனறுவை மற்றும் அனுராதபுரத்தில் சிறிது ஆரோக்கியமற்ற நிலையிலும் காணப்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் காற்றின் தரக்குறியீடு 68 மற்றும் 114 இடையில் பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய 3 சந்தேக நபர்கள் துபாயில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இன்று வெள்ளிக்கிழமை இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டதாக குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் சர்வதேச போலீசாரால் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த 3 சந்தேக நபர்களை இவ்வாறு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட சந்தேக நபர்களின் விவரங்களும் குற்றச்செயல்களும் வருமாறு: ரன்புனி மகேஷ் கேமந்த செல்வா, வயது 42, 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 22ஆம் தேதி பெலியத்தை பிரதேசத்தில் இருவர் சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையவர் என்பதுடன் பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் தங்காலை நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவரும் ஆவார். கந்தம தெனியே கெதர பிரதீப் கந்துருவான் எனப்படும் சந்தன 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 18ஆம் தேதி வெல்லம்பிட்டி பிரதேசத்தில் நபரொருவரை சுட்டு காயப்படுத்தல் பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர். 2022ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 31ஆம் தேதி வெல்லம்பிட்டி பிரதேசத்தில் நபரொருவரை சுட்டுக் கொலை செய்ய முயற்சித்தல். மேலும் 2021ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 30ஆம் தேதி வெல்லம்பிட்டி பிரதேசத்தில் நபரொருவரை சுட்டுக் கொலை செய்ய முயற்சித்தல். 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 5ஆம் தேதி வெல்லம்பிட்டி பிரதேசத்தில் நபரொருவரை சுட்டுக் கொல்ல முயற்சித்தல் மற்றும் 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி வெல்லம்பிட்டி பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் கொள்ளையிடுதல் உள்ளிட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவராவார். நாடகந்தகே உபாலி எனப்படும் ரொட்டும்ப உபாலி 2008ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி அக்குரச பிரதேசத்தில் நபரொருவரை வெட்டி கொலை செய்தல். 2008ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி மாவரள பிரதேசத்தில் நபரொருவரை சுட்டுக் கொலை செய்தல் உள்ளிட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவராவார்.
கட்டுப்பாட்டு விலையை மீறி அரிசி கிலோ ஒன்றை 230 ரூபாவுக்கும் அதிகமாக விற்பனை செய்யும் வர்த்தகர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என வர்த்தக, வணிக, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை அரிசியின் விலை சந்தையில் அதிகரித்துள்ளவை குறித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் பதிலளித்த அவர், எதிர்வரும் நாட்களில் அரிசி ஒரு கிலோவை 230 ரூபாய்க்கும் குறைவாக சதோசவில் பெற்றுக் கொள்ளலாம். சிவப்பு அரிசி போதுமான அளவு கையிருப்பில் உள்ளது. தம்புள்ளை, கொழும்பு கோட்டை, பதுளை, மாத்தறை, காலி மற்றும் ரத்மலானை ஆகிய பகுதிகளில் அதிக விலையில் அரிசி விற்பனை செய்தவர்கள் குறித்து தகவல்கள் கிடைத்துள்ளதுடன் அவர்களை கைது செய்ய நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றன. அரிசி பற்றாக்குறையே விலை அதிகரிப்பதற்கான காரணமாகும். விவசாயத்திற்கு தேவையான உரங்களை வழங்கி அரசாங்கம் தொடர்ந்தும் விவசாயிகளுக்கு உதவி அளிக்கின்றது என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.